நீங்களெல்லாம் தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கின்றீர்களா? ஏடா பத்து வருஷமா இருந்திய மந்திரி மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் சம்பத் அவர்களே, உன்னை வளர்த்தது யாரு? சட்டமன்ற உறுப்பினராக இருந்து தெரியாத உனக்கு? தெரியாதானே? எடுத்தவனே கொடுத்து கொண்டான், எடுத்துக்கொண்டாண்டி, கொடுத்தவனே எடுத்துக்கொண்டாண்டி. இந்த பாட்டு உனக்காக தான். ஊர் தாலி அறுத்து நாங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து உன்னை ஜெயிக்க வச்சோம். நீ பணம் மாத்திரமே குறிக்கோளாக இருந்து செயல்பட்டதன் விளைவாக உனக்கு எமனா நானே வந்து உன்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கேன் ரெஸ்ட்டுக்கு. இனிமே கட்சி கிச்சின்னு இந்த பக்கம் வந்துடாத. பாதிரிக்கு போய் என்னைக்கா ஒரு நாளைக்கு வர்றதுன்னு கேள்விப்பட்டேன். ஓ ஆளே ரெடியாக இருக்கிறான் குழி பறிச்சுக்கின்னு. ஒரு பக்கம் உஜாலா குமாரன்றான், ஒரு பக்கம் நம்ம கட்டமணி சுப்பிரமணியம் பையன்றாங்க, ஒரு பக்கம் ரகுபதி சன் குமாரன்றாங்க. இப்போ இனிமேல் பழனிசாமி போய் காலில் விழுந்துட்டானா நாலு நாளைக்கு முன்னாடி, என்ன சார் ஏற்றுக்கொள்ளுங்க சொல்லிட்டு. இதெல்லாம் நிலைமைகள்லாம் மாறும். ஏது யார் ஏற்றுக்கிறா? யாருக்கு என்ன செஞ்ச? ஏதாவது கடலூர் மாநகரத்துக்கு ஏதாவது செஞ்சியா? கடலூர் தொகுதிக்கு ஏதாவது செஞ்சியா? பத்து வருடம் அமைச்சராக இருந்தீர்களே, என்ன செய்தீர்கள் என்று ஒன்றாவது நாளைக்கு பேப்பரில் போடுங்க. தயவுசெய்து பேப்பரில் ஒரு விளம்பரம் போடுங்க. விளம்பரம் கட்டணத்தை கூட நானே கொடுத்துட்றேன். எந்த பேப்பர்னு சொல்லுங்கள். ஐம்பது அவ எப்பயும் நீ கொடுக்க மாட்டே, அது தெரியும், அதனால தான் நானே கொடுத்துட்றேன்றேன். நீ விளம்பரத்தை போடு ஒரு பக்கம், இது இதெல்லாம் நான் செய்திருக்கின்றேன் கடலூர் தொகுதியில்னு சொல்லிட்டு, தமிழ்நாட்டுக்கு நான் இதெல்லாம் செய்திருக்கிறேன் என்று வர நான் நான் விளம்பரம் ஒரு பக்கம் விளம்பரம் கொடுக்குறேன். எனக்கு தமிழ்நாட்டு அளவில் விளம்பரம் கொடுக்க தேவையில்லை. கடலூரில் மட்டுமே விளம்பரம் கொடுக்கின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினராக என்னை உருவாக்கி இருக்கின்றார் மாண்புமிகு முதல்வர் அவர்கள். எங்களுடைய துணை முதல்வர் அவர்களுக்கே பதில் சொல்ல முடியாது, முதல்வர் அவர்களுக்கு ஏன் போறேன், எம்எல்ஏவுக்கே பதில் சொல்ல முடியாது. இன்னைக்கு எழுநூறு எண்ணூறு கோடி ரூபாய் இந்த நாலு வருஷத்துல கடலூர் சட்டமன்ற தொகுதி.